இது மாதிரி கட்டுனா சங்கர் மாமாவை தான் கட்டுவேன்னு உங்க அம்மா நின்னு கல்யாணம் பண்ணாங்க.
டேவிட்டு, உன் தைரியம் ரொம்ப அசாத்தியமானதுதான். ஆனா ரொம்ப அளவுக்கு அதிகமா ஆசைப்படுறியோன்னு தோணுது.
Yes sir. ஆமாங்க சார்.
அப்படி
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
போயிருக்காங்க சார். அங்க எங்க அம்மா ஏதோ நல்ல டிவியில ஏதோ போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருக்காங்க போல சார்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பண்ணிட்டாங்க சார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க சார்.
டிவி பார்க்க போன இடத்துல லவ்வா?
நல்லா மாட்டினீங்க.
மாட்டுனது நான் இல்லடா.
வந்து வேற
வேற மாப்பிள்ள.
என்னங்க பயங்கர
தமாசா பேசுறாரு. இவர்தான் மாப்பிள்ளையா?
இல்லண்ணே, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற Dress.
But எனக்கு ஒண்ணு புரியல. ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம், டிவி பார்க்க போறோம், அங்க சிவப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஒரு
நீங்க நம்பர் 1 டுபாக்கு, அவன் நம்பர் 2 டுபாக்கு.
நான் நம்பர் 1 டுபாக்கூர்னா
ரெண்டு அக்கா யார் வரலனாலும் எனக்கு பிடிச்சவள நான் கை பிடிப்பேன்னு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சோ வீட்டையும் எதிர்த்து தான் கல்யாணம் பண்ணிருக்காரு.
ஆமா.
ஓ ஓகே.
தண்ணி யாருக்கு தண்ணி கூட
ஹீரோயினோட தங்கச்சி மாதிரி இருக்கீங்க. நான் ரொம்ப அட்மைட் பண்றவங்கள.
தான் போய்கிட்டு இருக்கோமோ, போவோம். என்ன பண்ணிடுவானுங்க?
எங்க அம்மா வீட்டு வாசல்ல வந்து படுத்துட்டாராம். உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி தரலன்னா நான் வந்து குடிச்சிட்டேன் செத்துருவேன்.
சோலி முடிச்சு.
ஓடி போய் கல்யாணம் பண்ணி நானும் பிறந்துட்டேன்.
ஒரு 3 months தான் சார் லவ் பண்ணோம். ஆக்சுவலி எனக்கு வந்து அப்போ 18 கம்ப்ளீட் அப்பதான் ஆயிருந்துச்சு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போறான்.
நான் எங்க வீட்டில் கொஞ்சம் சண்டை வந்துச்சு, நான் அவர் கூட தான் போவேன் அப்படின்னு உடனே அவங்க வீட்டில் அதெல்லாம் முடியாது,
கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே
லவ் மேரேஜ் வேணாம் அப்படின்னு இருக்கிற அளவுக்கு உனக்கு நாங்கள் நல்லா பார்க்குறோம், எதுக்கு அவசரம்?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
வந்தேன், நான் வாங்கி கொடுக்குறேங்க. கடைசியில் இவங்களும் வாங்கி கொடுக்கல, அவங்களும் வாங்கி கொடுக்கல, நான் கயிறோடு அலையுதேன்.
ஊசி மணி விற்க வந்திருக்கோம் சாமியோ.
என்ன சொல்ற ஷின்சான்?
நான் வந்து மீடியால இருந்தேன் அப்படின்னு உடனே எனக்கு அதுல ஒரு ஈடுபாடு. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா,
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா அந்த பாட்டு விரும்ப ஆரம்பிச்சாங்க.
ஆக்சுவலா லவ் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டங்கிறானுங்க. ஒரு சாங் பாடினாலே லவ் பண்ணிடலாம்.
இவருக்கு இதான் வேலை.
ரீசெட் பண்றதுக்காக அப்பா வந்துட்டு நினைத்தது யாரோ அந்த பாட்டு.
இவரு அங்க அந்த ஸ்டேஜ்ல போயிட்டு மைக்கு பிடிச்சிட்டு
நானுமே இப்போ விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறேன். அந்த சாங்கை போட்டு இவங்க வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்க அப்படியே.
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது ஆண்டவா.
நிறைய ஸ்ட்ரகிள் சார். நிறைய பஞ்சாயத்து கூட்டம் எல்லாம் போட்டாங்க எங்க ஊர்ல. நாட்டாம எல்லாம்
பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பொண்ணு புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குற.
அது எப்படி இருந்தா தெரியல.
அதாவது பசங்களே பிடிக்காதான், லவ்வும் பண்ணலையா, ஆனா ஓடி போய் கல்யாணம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் அதுக்கப்புறம் அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணவோ அந்த மாதிரி எதுவுமே போகலை. வேலை விஷயமா நான் வந்து துபாய் போயிருந்தேன்.
எங்க இருந்தீங்க? பெக்ரினா?
இல்ல.
சார்ஜா?
நல்ல பொண்ணு மாதிரி சுத்திட்டு இருந்திருக்காங்க.
என்னம்மா அலைபாயுதே கதையெல்லாம் வருது.
தாலியை மறைச்சு.
நீ கேட்க மாட்டே, அவன் கேட்க மாட்டேன், நான் கேட்பேன், நான் கேட்பேன், நான் கேட்பேன். எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்துக்கு நான்
பின் பண்ணிப்பாங்க. ஒரு நாள் அவன் பாட்டி பார்த்துட்டு தொடப்ப கட்டை தான் செம்மடி வாங்கியிருக்கான்.
எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி தாலியை மறைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருந்திருக்கீங்க.
ஒருத்தன்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு. மறுபடியும்
சார் வீட்டிலே இருந்தேன்.
அப்ப மணிரத்னம்லாம் படம் லேட்டா தான் எடுத்திருக்காரு. எப்படி
பயப்பிடிச்சிட்டான்? எல்லாம் டெக்னாலஜி.
பயமா இருக்கும். ஒருவேளை பார்த்துட்டாங்கன்னா பயமா இருக்குமா எப்படி?
இருக்கும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?